இப்படி அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலநிலை பிரச்சினை சம்பந்தமாக ஆறாயிர ஆறாய்வதற்கு ஒரு கூட்டம் போடப்பட்டது அதில் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர் உட்பட ஜிஏமேர் டிஎஸ்மேர் அனைவரும் கலந்து கொண்டனர் இந்த நிலைமையே இன்றைக்கு கடனம் வழங்கப்படுத்தின இடத்துல நீங்கள் கேள்விப்பட்ட வந்து தாளாவில் வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து பஸ் இனத்தத்தில் வந்து மாட்டப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே அதே அதேபோல புதுகுடியிருப்பு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டால் வந்து அதன் முழுமையாக வந்து இன்னைக்கு இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு அவர்களுக்கு வந்து இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக்குவரத்துக்கு வழி இல்லை அங்கேயும் பல எமர்ஜென்சி பேஷண்ட்ஸ் பலர் வெளியில் எடுக்க வேண்டி இருந்த ஒரு சூ இருக்கின்ற ஒரு சூழ்நிலையும் கூட அதை செய்ய முடியாமல் இருக்கு அதே போன்று மெட்ட மாவட்டம் சட்டி வந்து அதே பிரச்சனை அப்போ கணிசமான மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்களில் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல்ல அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் வந்து இன்றைக்கு இடங்களுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டிருக்கிற இடத்துல வந்து அவர்களால் அந்த உதவியை செய்கிறார்கள் இந்த கெப்பாசிட்டி இல்லாமல் பிரதானமாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் தண்ணி போடுற வீச்சம் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய படகுகள் வந்து அந்த இடங்களில் போய் அடையிறதுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை இருக்குது அந்த கெப்பாசிட்டி அந்த இன்ஜின் கெப்பாசிட்டி போதாமே அவை அவ அந்த முயற்சியை எடுத்தால் அந்த படகுகளும் வந்து அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு தான் கூட அதே போன்றும் ஹெலிகாப்டர் ஊடாக வந்து போய் போயிருக்கிறவர்களுக்கு வந்து உதவி செய்கிற வேண்டாம் அவர்களுக்கும் வந்து அந்த ஹெலிகாப்டர்ஸ் இப்ப இருக்கக்கூடிய நிலையில் வந்து பறக்க இல்லாதவங்க ஆபத்துகள் இருக்கிறபடியானது அவர்கள் அந்த நிலைமைகள் கொஞ்சம் பிறகு தான் அதை செய்யலாம் என்றுதான் சொல்றாங்க ஆனால் உங்களை தெரியும் வந்து நாங்கள் நிலைமைகள் முன்னேற வரைக்கும் இருந்தால் ஏதாவது போல சில வருடம் வந்து உதவியை தேவையில்லாம் அதுக்கு முதலே தான் நாங்கள் அந்த மக்களை வந்து இது ஒரு வகையில் காப்பாற்றுவோம் இன்றைக்கு வந்து இந்தியாவுடைய கடற்படை இலங்கையுடைய எழுபத்தஞ்சாவது கடற்படையினுடைய எழுபத்தஞ்சாவது அந்த நிகழ்வுகளை நிறைவேற்று நிகழ்வுகளை வந்து இது ஒரு வகையில் கொண்டாடுறது கண்டு இந்தியாவுடைய கடற்படை வந்திருக்கு அதனுடைய மிகப்பெரிய போர்க்காப்பல் அதனுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து வந்திருக்கு இன்றைக்கு இந்திய தூதுரகம் வந்து அறிக்கை விட்டு இருக்கு தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனர்த்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துறது தேர் அந்த ஏர்கிராஃப்ட் அனைத்தையும் வந்து ஈடுபடுறது தேர்ட்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து ஸ்ரீலங்காவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியோடு போட்டு பார்க்க முடியாது அதே அவர்களுக்கு வந்து சில உடலே இப்போ எங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து வெளியே சுகமாக வந்து தீர்க்கக்கூடிய வெள்ளமே இந்தியாவுடைய கடற்படைகளுக்கும் வான்படைகளுக்கும் இருக்கு அப்போ இந்த கோரிக்கை நாங்கள் அவசரமாக வந்து இந்திய தூதுராளிடம் வந்து ஊடாக இந்த கோரிக்கையை புடச்சொல்லி நாங்கள் கேட்டுறாங்க இரண்டால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்கள்லையும் விசேஷமாக வடகிழ இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்கள்லையும் வந்து பிரச்சினை தீர்க்கிறதுக்கு இருக்கக்கூடியது தீர்க்காமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணம் வந்து உப்படையுடைய கெப்பாசிட்டி இல்லை அதுதான் உண்மை அந்த விடியம் இந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டது ஆனால் துரதிசவசமாக வந்து அந்த விடியத்திலே வந்து அரசு தரப்பு அக்கறை காட்டுற மாதிரி இல்லை நிதி உதவிகள் இருந்தாலும் கூட அந்த மக்களோட உயிர்களை காப்பாற்றாண்டது வேற விஷயம் இடம்பெயர்ந்து ஒரு முகாமில் இருக்கிற இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து இதோட வகையிலே உதவியில கொடுத்து பராமரிக்கிறான்றது வந்து அது வேறு ஆனால் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழல வந்து நாங்கள் இதன பார்த்து இருக்கிறா அவசரமா செய்ய வேணும் அந்த வகையில வந்து நாங்கள் பகிரங்கமாக கல்லோயால வந்து சிக்கப்பட்டிருக்கிற பேருந்தும் வந்து முழுக்க வந்து யாழ்ப்பாணத்துல போன மக்கள் நாங்கள் பகிரங்கமாக வந்து இந்த கூட்டத்துக்கு பிறகு அரசாங்கத்தினையும் வந்து இந்திய தூதரகத்தினையும் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை விடவிருக்கிறோம் தயவு செய்து இந்த நிலைமைகளை விளங்கி கொண்டு வந்து அரசாங்கம் நேரடியாக வந்து இந்திய தூதரகம் வந்து அணுகி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து அவர்களுடைய ஆலோசனை பெறப்பட வேண்டும் அதுதான் இன்றைக்கு இதுவையும் வந்து செய்ய வேண்டும் என்ற தான் நம்மளுடைய எங்களுடைய கோட்பாடு அதே போன்று இந்திய துதுரம் வந்து இந்த வடக்கிலே இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து ஏதோ ஒரு வகையிலே தீர்த்து வைப்பதற்கும் வடக்கு மேம் கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய நிலைமையை தீர்த்து வைப்பதற்கும் அவர்களுடைய இயன்ற அளவு பங்களிப்பை அவர்கள் செய்வதற்கு அவசரமாக முன்வரவும் வந்து நாங்கள் நாங்கள் கண்டுகொள்ள விரும்புகின்றோம் எங்களுடைய பார்வையில வந்து இன்றைக்கு அந்த ஒரு மோசமாக வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நடைபெற்றிருக்கின்ற அந்த சம்பவங்களில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு காலையில் வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றப்படா என்றால் அந்த நிலைமை தொடரும் ஏதோ ஒரு வகையில வந்து நாங்கள் நாளைக்கு காப்பாற்றலாமல் வந்து ஒரு கேள்விக்குரியாதான் இருக்கு அப்படித்தான் அரசு தரப்பினுடைய அந்தந்த பிரதேசத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து எங்களிடம் அந்த கூட்டத்தில் வந்து சொல்லவேன் அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாங்கள் இந்த சுய கௌரவம் முதல் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அரசாங்கம் வந்து உலகத்திலே ஒரு மிகத்தலமான ஒரு ஒரு கடற்படையும் வான்படையும் கொண்ட ஒரு நாட்டினுடைய வளங்கள் இங்கே இருக்கிற இடத்துல அவர்களும் முழுமையாக வந்து அந்த வளங்களை வந்து உதவி செய்கிறதுக்கு தயாரெண்டு சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அந்த உதவியில் பெறவும் நாங்கள் அவசரமாக கற்றுக்கொள்ள விரும்புகிறோம் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் சோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி